வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் திருவருள்ந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா தாயே வளமான வாழ்வு தந்திடும் வாராயித்தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா துயரில்லை தாயே உந்தன் ஜெய ஜெய மந்திரம் போது பயமில்லை தாயே உந்தன் பயக்கரம் உண்டு தாங்க அலைகள் வந்தாடும் அரணிவனமாடும் அழகுவாராகி சரணம் சரணமம்மா மயில்கள் நின்றாடும் மயிலை பதிவாடும் மகாவாராகி சரணம் அம்மா வளமான வாழ்வு தந்திடும்